பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் தொண்ணூற்றி ஏழு. இரவுறும் பகல் அடியார் இரு மருங்கினும் முறுவர் என வயங்கிய சீர்பதம் என்ற வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். கடவுள் சிற்றுருவம் ஆன்ம அணுவாய் இருக்கின்றது. இவ்வான்மாவின் அகத்தில் உள்ளது அருள் வண்ணமாய், ஆனால் மறைவு நிலையில் இருக்கின்றது. ஆன்மாவின் புறத்தில் உள்ளது பொருள் உலகம் வெளிப்பட்டு விளங்கி கொண்டு உள்ளது உள்ளதாம். கடவுள் அனுபவம் கொண்டுள்ள ஒருவனுக்கு அகவெளியிலும் புறவெளியிலும் எண்ணி அறிய முடியாத ஆன்மாக்கள் நிரம்பி இருப்பதாக விளங்குகின்றதாம். அக ஆன்மாக்களை பற்றி உலகம் அறியாது. அவர்கள் இருளில் இருப்பவர்களாக கருதுகின்றது இவ்வுலகம். அதே சமயம் புற ஆன்ம கோடிகளை தேக சம்பந்திகளாக காண முடிகின்றது. இவர்களே பகல் ஒளியில் விளங்கி கொண்டு இருக்கிறார்களாக. இவர்களைத்தான் பகலுறும் அடியர்களாக அக திருப்பேரை இரவுறும் அணு ஆன்மாக்களாக தேக வடிவில் இல்லாதவராக கருதுகின்றனர். இப்படி இரு புறத்தும் விளங்குகின்றதாம் அருகியும் பெருகியும் உள்ள ஆன்மாக்கள் பலரும். இங்கே திருவடியாகிய சீர்பதம் இருபுறத்தும் அருளும் ஒளியும் இரவும் பகலும் ஆன்ம கொடிகளை தராசு தட்டுக்கள் போல் வைத்து எப்புறமும் ஏறுதலும் இறங்குதல் இன்றி சமநிலையில் வைத்து ஆளுகின்றதாம் இந்த அருட்பெரும் ஜோதிபதம். அணுவும் அண்டமும் அளவில் தான் வேறுபாடு. இரண்டிலும் கலந்துள்ள அருள்.